இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான மக்கள் பல திருமண பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். நேரமின்மை, ஆண்மை குறைவு, விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைவு என்பல பிரச்சனைகளால் பலர் அவதிப்படுகின்றனர். இதற்கு தீர்வாக எங்களின் புதிய தயாரிப்பு எக்ஸ்வைல்ட் முற்றிலும் இயற்கையானது. ஒவ்வொரு மூலப்பொருளும் எங்கள் சொந்த ஃபார்மில் இயற்கை முறையில் வளர்க்கப்படுகிறது. ஆராய்ச்சியின் ஒரு பகுதியாக சுகர் நோயாளிகளிடம் இத்தகைய பிரச்சனைகள் அதிகம் காணப்படுகின்றன. எனவே இந்த தயாரிப்பு சுகர் நோயாளிகளின் சர்க்கரை அளவை குறைக்கவும் உதவும். பொருளுக்காக எங்கள் வாடிக்கையாளர் சேவையை அழைப்பு அல்லது வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளவும். இதன் விலை 570 ரூபாயில் இருந்து தொடங்குகிறது. கூரியர் சேவை மூலம் அனைத்து நாடுகளுக்கும் பொருட்களை அனுப்புகிறோம். நேரடியாகவோ அல்லது எங்கள் வெப்சைட் அல்லது அமேசான் மூலமாகவோ ஆர்டர் செய்யுங்கள். கேஷ் ஆன் டெலிவரியும் கிடைக்கும். இயற்கையான hair care, skin care, organic hair dye போன்ற தயாரிப்புகளும் கிடைக்கின்றன.